தர்மம் செய்வோம், கர்மம் வெல்வோம், தர்மத்தின் வழியில் செல்வோம்.
குருவடி சரணம், திருவடி சரணம். தர்மம் செய்வோம், கர்ம வெல்வோம். சர்வசித்தர் ஆதிச்சி பீடத்தில் நமது சர்வசித்தர் அடியார்கள் தொடர்ந்து சர்வசித்த திருவடி ஞானபீடம் அறக்கட்டளையின் சார்பாக தொடர்ந்து அன்னதானம் சாலை ஓரங்களில் பசியால் வாடுபவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் தொடர்ந்து அன்னதானம் செய்து கொண்டு வருகின்றோம். நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த அன்னதானம் செய்து நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை கழிக்க வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாம் தர்மம் செய்வோம், கர்ம வெல்வோம். குருகடாட்சம் பரிபூரணம். குருவே சரணம்.
ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஸ்ரீ சர்வசித்தர் அருளுடனும் ஆத்ம மெய்ஞான குரு திருவடி சித்தர் ஆசையுடனும் குருவின் ஆணைக்கிணங்க ஆசைக்கிணங்க இன்று ஆடி அமாவாசை வியாழக்கிழமை குருநாள் அன்று அருட்பெரும் ஜோதி சர்வசித்தர் அடியார் திருவடி சித்தர் சீடர் ஐயா ரித்தீஷ் யோகன் அவர்கள் சாலை ஓரங்களில் இருக்கும் ஜீவராசிகளுக்கு உணவு வழங்கியதோடு சாலை ஓரங்களில் பசியால் இருப்பவர்களுக்கும் இன்று உணவு வழங்கப்பட்டது. குருகடாட்சம் பரிபூரணம். குருவே சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் குருவின் திருவடி சரணம். குருவே சரணம்.